Hi friends, welcome back to channel. இன்றைக்கி சென்னாக்குனி வச்சு ஒரு சம்பல் பண்ண போகிறோம். 100 கிராம் அளவுக்கு சென்னாக்குனி எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கணும். ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் மீடியமில் வச்சு வறுத்துக்கணும். இதில் டஸ்ட்லாம் இருக்கும். நம்ம தொக்கு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இதை வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வந்து ட்ரையாக பண்ண போகிறதுனால இதை வாஷ் பண்ண போகிறது கிடையாது. இப்படியே வறுக்கணும். நல்லா வருந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறும். ஒரு 10 நிமிஷமாவது வறுக்கணும். வறுத்துட்டு அதுக்கப்புறமா புடச்சி அதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம பொடி செய்ய போகிறோம். 100 கிராம் சென்னாக்குனி ட்ரை ஷ்ரிம்ப்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு பூண்டு, ஒரு 7-8 காஷ்மீரி சில்லி, 3 கார மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம சென்னாக்குனியை நல்லா வறுத்து எடுத்து வச்சாச்சு. அதை ஆறி புடச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து காஷ்மீரி சில்லியும் கார மிளகாவும் சேர்த்து நல்லா எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கிறேன். நல்லா முறுமுறுன்னு ஒரு மாதிரி பிளாக்காக மாறும். அந்த மாதிரி ஸ்டேஜில் எல்லாமே மீடியமில் வச்சு தான் வறுக்கணும் நம்ம. அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா முறுமுறுன்னு பிளாக் கலராக மாறினதுக்கப்புறமா எடுத்து ஆற வச்சிடலாம். இதையும் பூண்டு வந்து நல்லா தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் பூண்டு. பூண்டோட ஃப்ளேவர் அவ்வளோ நல்லாயிருக்கும். சாதத்துக்கு, இட்லி, தோசை, கீரை குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ காஞ்ச மிளகாவை எடுத்துகிட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு போட்டுனே படபடபடன்னு வெடிக்கும். அப்புறம் அப்படியே அந்த ஹீட்லேயே நம்ம நல்லா பிளாக் ஆகிற அளவுக்கு வறுக்கணும், வறுத்து எடுக்கணும். பூண்டு நல்லா வறுத்துப்போம். பூண்டு தான் இதில் மெயினே. தீஞ்சு போயிடாமல் அதே சமயம் அப்படியே வெள்ளையாகவும் இல்லாமல் நல்லா முறுமுறுன்னு மாறணும். நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகணும் பூண்டு. ஸோ எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். பூண்டும் நல்லா வதங்கி வந்தால் நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பொடி ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதான். அந்த சென்னாக்குனி வந்து ஒரு முறத்தில் போட்டு இப்படி மேலேயும் கீழேயும் தட்டினோம் அப்படின்னா அதில் டஸ்ட் வரும். அதை தனியாக ரிமூவ் பண்ணி போட்டுட்டு மீதி இருக்கிறத மட்டும் எடுத்துகிட்டு வந்து ஆற வச்சாச்சு. இப்போது பூண்டு நல்லா பாருங்கள், நான் வந்து ஒரு 5 to 10 minutes கிட்டே வறுத்துருக்கேன் பூண்டை. அப்போ தான் எனக்கு வந்துட்டு நான் எதிர்பார்க்குற அந்த கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துச்சு. ஸோ நம்ம எண்ணெயில் வதக்கிக்கிட்டே இருக்க வேண்டியதான். பூண்டு நல்லா வதங்கி சுருங்கி வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால நல்லா ட்ரை ஆக்கிக்கோங்க. நம்ம வந்துட்டு இதை 1 மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், இல்லை வெளில கூட வச்சுக்கலாம். ரைஸ்க்கோ அப்படி இல்லைன்னா இட்லி தோசைக்கோ மேலே போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபி மிஸ் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் நம்ம வந்துட்டு சென்னாக்குனியில் இட்லி பொடி தான் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு டைம் சம்பல் பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. வாசனையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ தான் பூண்டு கலர் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. எல்லாமே பூண்டும் அதே மாதிரி ஆகணும். நல்லா ஆனதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து ஆற வைக்கணும். இதையும் நம்ம எந்த ஒரு பொடி செய்கிறதுனாலுமே நம்ம பூண்டு சேர்ப்போம். பூண்டு வந்து உடம்புக்கும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, டேஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவருக்கும் நல்லாயிருக்கும். ஸோ பூண்டை வந்து நம்ம கொஞ்சம் கூட சேர்க்கறதுனால தப்பே கிடையாது. பூண்டில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே வந்து கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரட்டும். நல்லா சருகாகணும் பூண்டு. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், பொடியாகவும் ஆகும். இந்த மாதிரி போட்டோம்னா சட்னி மாரி வத வதன்னு போயிடும். நமக்கு பொடியாக வேணுன்றதுனால நம்ம நல்லா வதக்கிக்கிறோம். பாருங்கள், ஸ்டிஃப் ஆகுது கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட்டில் வறுக்க வறுக்க நல்லா ஸ்டிஃப் ஆகி பிளாக் ஆனதுக்கப்புறம் எடுத்து பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மிளகாய் பொடியை சேர்த்து இதையும் ஆற வச்சுக்கலாம்.
வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதை எடுத்து ஆற வச்சுட்டு இதே பாத்திரத்தில் நம்ம வெங்காயத்தை வச்சு சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்து வெங்காயத்தோடு சேர்க்க போகிறோம். கல் உப்பு வந்து நம்ம அரைக்கும் போதே சேர்த்துக்கணும். அப்போ தான் உப்பு கரெக்டாக இருக்கும். வெங்காயத்தில் கல் உப்பு, உப்பு எந்த உப்புமே சேர்க்கக்கூடாது. பாருங்கள், நம்ம எதிர்பார்த்த ஸ்டேஜ் வந்துருச்சு. எடுத்து ஆற வச்சிடலாம் பூண்டை. எல்லா பூண்டையும் எடுத்து பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. காஞ்ச மிளகாய் பூண்டு ரெண்டும் இப்போ ஆறட்டும். நம்ம இதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு வந்து நல்லா எண்ணெய் வேணும். வெங்காயமும் கோல்டன் ப்ரௌனாக மாறணும். ஆனால் நம்ம வெங்காயத்தை வதக்க போகிறது வெங்காயத்தை வந்து அரைக்க போகிறது கிடையாது, வதக்க தான் போகிறோம். வெங்காயம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌனாக மாறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஆற வச்சோம் இல்லையா சென்னாக்குனி, காஞ்ச மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடுவோம். இதை நீங்கள் சிம்மில் வச்சுட்டு அந்த பக்கம் போயிருங்க. மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் எப்படி இருக்குது வெங்காயம்னு காட்டுறேன். நான் வந்துட்டு இன்றைக்கி புல்லட் மிக்சர் ஜாரில் தான் அரைக்க போகிறேன். எனக்கு ட்ரையாக வேணும்னு சொல்லிட்டு இது வந்து அமேசானில் ஒரு 510க்கு சின்னது பெருசுமாக வாங்கினேன். ரொம்பவே நல்லாயிருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மிக்சி ஜாரு. நான் வந்துட்டு என்கிட்ட பிரித்தி ஜோடியாக இருக்குது, அதுவுமே நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சமாக செய்கிறப்ப நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன். 540 கிட்ட தான் வாங்கினேன். அமேசானில் 2 ஜார் வந்துச்சு. அதாவது எல்லா மிக்சிக்கும் பொருந்துற மாதிரி வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தேடி வாங்கணும். இப்போ அந்த சென்னாக்குனி க்ளீன் பண்ணி வச்சது கூடவே காஷ்மீர் சில்லி, காஞ்ச மிளகாய், அப்புறமா பூண்டு, கொஞ்சமாக கல் உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா பொடி பண்ணிக்க போகிறோம். கீழே கொட்டாமல் ரெண்டு கையையும் வச்சுட்டு அழகாக இது பண்ணுங்கள். 1-2 தோல் இருந்துச்சுன்னா அதை எடுத்து எட்டக்க வச்சுட்டு பூண்டை மட்டும் சேர்த்து கல் உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம் நைஸாக. அதில் 1-2 வந்து லைட்டாக இருந்த தோலும் நம்ம எண்ணெயில் வதக்கணும் இல்லையா, அதில் கழண்டு தனியாக வந்துடுச்சு. ஸோ அதை எடுத்து போட்டுட்டு பூண்டை சேர்த்துட்டேன். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதுக்கப்புறம் உப்பு சேர்க்க போகிறது இல்லை இல்லையா, இது எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த ஒரு ஸ்பூன் கல் உப்பு தான். நல்லா மூடிட்டு நல்லா ட்ரையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொர கொரப்பால் கொஞ்சம் நைஸாகவே கிரைண்ட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். அரைச்சாச்சு பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம இதை அரைச்சாச்சு, நமக்கு பொடி ரெடி ஆகிடுச்சு. நம்ம எண்ணெயில் வெங்காயத்தை போட்டோம் இல்லையா, அது எப்படி இருக்குன்னு பார்த்தரலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது இது இன்னும் கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு மாறட்டும். இன்னும் நல்லா வதங்குச்சுன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு பொடி டேஸ்ட் கொடுக்கும் அந்த பொடி. அதாவது சம்பல், இது பேர் சென்னாக்குனி சம்பல். இது ட்ரை ஷ்ரிம்ஸு. குட்டி காஞ்ச எறா, பெரிய காஞ்ச எறா ரெண்டுத்துலேயுமே பண்ணலாம். நம்மக்கிட்ட ரெண்டுமே அவைலபிள் தான். இப்போ இன்றைக்கி நான் குட்டி இதில் பண்ணி காட்டியிருக்கேன், இன்னொரு நாள் பெரிய இதில் பண்ணலாம். இது காலியானதுக்கப்புறம் அந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம். பாருங்கள், இப்போது வெங்காயத்தில் போட்டாச்சு. நம்ம ட்ரை பண்ணுற ரெசிபி வீடியோக்காக மட்டும் இருக்கக்கூடாது, நம்மளும் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், வீட்டில் எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். ஏன்னா இதை பார்த்து ஒருத்தவங்க செய்யும்போது அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கணும் இல்லையா. ஸோ நான் போடுற ரெசிபிஸ் எல்லாமே வீட்டில் எங்களுக்கு பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு அந்த ரெசிபிஸ் தான். செய்ய முடியாத வித்தியாசமாக அந்த மாதிரிலாம் எதுவும் ட்ரை பண்ணுறது கிடையாது. நல்லாயிருக்கும், இது ஓகே அப்படின்னா தான் நான் போடுவேன். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், கேரண்டியாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ரைஸ், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீரை சாதத்துக்கு இதை ஒரு ஸ்பூன் சேர்த்து கீரை கடைஞ்சிங்க அப்படின்னா கீரை வாசனை சூப்பராக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்துட்டு அசைவ பிரியர்களுக்காக ஒரு சென்னாகுனி சம்பல். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பெரிய காஞ்ச இறால் வச்சு ஒரு சம்பல் ட்ரை பண்ணலாம். அதுக்கு தேங்காய்லாம் போட்டு பண்ணுவோம். அந்த வீடியோவும் தனியாக ரிலீஸ் பண்ணுவோம். இப்போது இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.